shivani க்கு டாப் ஃபைவ்ல இடம் கொடுத்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம், டிசர்விங் வெற்றியும் கூட. அதற்கு shivani பாடின பாட்டு இருக்குல்ல, அது அப்படி ஒரு பாட்டை பாடினாங்க. மொத்த அரங்கமே கொண்டாடின பாட்டாக இருந்துச்சு. ஆனால் நான் எதிர்பார்த்தபடியே பவித்ராவுக்கும் டாப் ஃபைவ்க்கு அப்புறம் எக்ஸ்ட்ராவாக ஒரு போஸ்ட் போட்டு ஒரு போஸ்டிங் கிரியேட் பண்ணி அவங்களுக்கு வந்து சிக்ஸ்த்து பிளேஸ் கொடுத்துட்டாங்க. அவங்களும் டிசர்விங் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த டிசர்விங்கில் மிஸ் ஆகி போன ரெண்டு பேரும் என்ன சொன்னால் அருண் ராஜேந்திரனும் அபிஷேக்கும் தான். அருண் ராஜேந்திரனும் அபிஷேக்கும் வந்து டாப் ஃபைவ்ல யாராவது ஒருத்தர் பேர் ரெண்டு பேரும் சேர்த்து விட்டுருக்கலாம். அப்புறம் எதுக்கு இந்த பன்னெண்டு பேருமே சேர்த்துக்கலாம் சொல்லலாம். ஆனால் பவித்ராவின் சேர்ப்புக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்குன்னு தான் எல்லாரும் பேசுறாங்க. வாங்க இந்த ரெண்டு நாள் என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். சனிக்கிழமைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஆரம்பமே சொல்லிட்டாங்க. இந்த வாட்டி வந்து யாருக்கும் வந்து கோல்டன் பர்ஃபார்மன்ஸே கிடையாது. கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் வந்து ஒன்றுமே இந்த வாரத்தில் கிடையாது. யார் நல்லா பாடுறாங்களோ நல்லா பாடுறாங்க நாங்களே வந்து ஃபைனலாக செலக்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. ஸோ அது வந்து ஓகே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் படத்துடைய ப்ரொமோஷன் டீம் வந்தாங்க. நந்தி இவங்க வந்து நம்ம ஜி தான் வந்து சேட்டலைட்டு டிஜிட்டல் வாங்கியிருக்கிறதுனால முனிஷ்காந்த் அவங்களாம் வந்தாங்க. ப்ரொமோஷன் நடந்துச்சு, போட்டி ஆரம்பிச்சுது. பிரதீபா என்னுள்ளே எங்கோ அந்த பாட்டை வந்து ரொம்ப அட்டகாசமாக பாடினாங்க. உண்மையாக சும்மா சொல்லக்கூடாது, அவங்க அந்த பாட்டை ரெண்டர் பண்ண விதமும் அதை புரிஞ்சுக்கிட்டு பாடின விதமும் அந்த குரலில் இருந்த ஒரு எமோஷன் இருக்கு பாருங்க, செம்மையாக இருந்துச்சு அந்த பாட்டு பாடினது. அடுத்தது ஆஸ் யூஸ்வல் ஜேசுதாஸை பிரதி எடுத்த மாதிரி பாடுற நம்ம அபிஷேக்கு பழமுதிர் சோலை எனக்காகத்தான் பாட்டை பண்ணாப்புல. உண்மையாக சொல்கிறேன், ஜேசுதாஸ் மாதிரி பாடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் ஜேசுதாஸை வந்து அப்படியே ஒற்றி எடுக்கிற மாதிரி ஒரு குரலில் வந்து பாடுறவர் வந்து அபிஷேக் தான். குறிப்பாக இதில் வர சில கமகங்களையும் சில சுதிகளையும் சங்கதிகள்லாம் வந்து ரொம்ப அட்டகாசமாக பண்ணார் அவர். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அறிவழகன் ஆஸ் யூஸ்வல் வந்து மெய்யழகன் ஆக்கிட்டாங்க. இந்த இந்த ஜி சரிகமப்பாவோட மெய்யழகன் ஆக்கிட்டாங்க. தலை கோதும் இளங்காற்று இந்த பாட்டு இருக்கு இல்லையா, நம்ம சான் ரோல்டன் பாட்டு, தலை கோதும் இளங்காற்று தேடி சொல்லி வரும் அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டை வந்து பாடினாரு. அவர் பாடினதுல ஆஸ் யூஸ்வல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருடைய குரல்ல வந்து கொஞ்சம் வந்து பிசிறடிக்குது. சான் ரோல்டன் குரல்ல கொஞ்சம் பிசிறடிக்கிறது வேற, பட் இவருடைய பிசிறு கொஞ்சம் சுத்தி மிஸ் ஆகுதுன்றது ஒரு விஷயம் இருந்துச்சு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா pavithra வந்து இந்த வாட்டி நானூறு சிந்து பாட்டை பாடினாங்க. எந்த தவறும் இல்லாமல் ரொம்ப கரெக்டாக பர்ஃபெக்டாக பாட்டு பாடினாங்க. இந்த வாட்டி அவங்களுக்கான வாய்ப்பு இருக்குமோன்றது வந்து எல்லா ச எல்லா விஷயமும் அதில் வந்து அந்த பாட்டில் அடங்கி இருந்துச்சு. ஸோ அடுத்த வார எபிசோட் அடுத்த நாள் எபிசோடில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஆரம்பிக்கும் போதே வந்து நம்ம மாஸ்க் டீம் கொண்டு வந்தாங்க. மாஸ்க் டீம் கொண்டு வந்தா அருண் அருண் ராஜேந்திரன் வந்து அன்பே அன்பே கொல்லாதே அந்த பாட்டை பாட ஆரம்பிச்சாரு. அருமையாக பாடினார். உண்மையாக சும்மா சொல்லக்கூடாது, எக்ஸ்ட்ரானரியாக பாடினாப்புல அந்த பாட்டை. அதே போல் ஹரிஷ் ஹரிஷுடைய வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன் அந்த பாட்டு ரொம்ப அருமையாக ரொம்ப உணர்ந்து அவருடைய க்ரோத் இருக்குல்ல, இந்த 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 க்ரோத் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு அவருக்கு. அந்த டிரான்சிஷன், அந்த இந்த ஆறு மாதம் டிரான்சிஷன் கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம டார்லிங் shivani வந்தாங்க. டார்லிங் shivani வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டென்ஸ்டாக தான் இருந்தாங்க. இருந்து வந்தவொடனே மையா மையா பாட்டை பாட ஆரம்பித்தாங்க. மொத்த ஷோவோட ஷோ ஸ்டீலர் ஆகிட்டாங்கன்னு சொன்னால் அது மிக இல்லை. மொத்த அரங்கும் கொண்டாடிச்சு, வந்தவங்கெல்லாம் கொண்டாடினாங்க, ஆண்ட்ரியா கொண்டாடினாங்க, பாடினவங்க கேட்டவங்க எல்லாரையும் அந்த இது வைப்ரேட் பண்ண விட்ட அற்புதமான performance. Deserve to be a, அதாவது வந்து செலெக்ஷன் வந்து ஃபைனலில் iniya பாடுறதுக்கு முன்னாடியே சீனி சொல்லிட்டாரு, நீ இத்தனை நாள் பாடினதில் வந்து எனக்கு நீ வந்து நான் அந்த லிஸ்ட்டில் இருக்கனா டாப் ஃபைவ்ல இருக்கணான்னு கேட்குற மாதிரி இருந்துச்சு. இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணுவ, கொடுப்பியா மாட்டேன்னு கேட்குற மாதிரி ஆகிப்போச்சுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அனௌன்ஸே பண்ணிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து இந்த பாடலை பாடினதுக்கப்புறம் shivani யோடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ரீக்ரியேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அவங்களுடைய ட்ராவல் இந்த வரைக்கும் பாடின பாடல்களை புரிய போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா shivani ரொம்ப எமோஷ்னலாகி அவங்களுடைய டீச்சர் அந்த அவங்களுக்கெல்லாம் வந்து எமோஷனாக வந்து ஹக் பண்ணாங்க. ஆண்ட்ரியா அவங்க சேர்ந்து சந்திரலேகா பாட்டு பாடினாங்க. அதுவும் ஒரு அட்டகாசமான பாடல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சிவ மகா மகாதேவா பாட்டு ஃபர்ஸ்ட் எபிசோடில் வந்தபோது அவங்க பாடின பாட்டை வந்து திருப்பி கேட்டு அந்த பாட்டை ரீக்ரியேட் பண்ணி பாடி மொத்தமாக ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் வந்து saregamapa நிகழ்ச்சியே வந்து ஒரு வைப் ஆக்கிட்டு போயிட்டாங்கன்னா அது மிக இல்லை. அதற்கப்புறம் வந்த iniyaவுடைய பாடல் ஏய் மிஸ்டர் இந்த பாட்டு பாடினாங்க. அந்த பாட்டு பாடின போது அவங்க நல்லா தான் பாடினாங்க, இல்லைன்னு சொல்ல, but not up to the mark தான் சொல்லுவேன். தோ இந்த மாதிரியான வைப்ரண்ட் ஸ்டேஜை செட் பண்ணி விட்ட shivaniயோடைய பாடலுக்கு அப்புறம் இவங்க பாடும்போது வந்து நிச்சயமா வந்து அது வந்து ஒர்க் அவுட் ஆகலன்னு தான் சொல்லணும். உண்மையாகவே அந்த வைப்ஸ் ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ இந்த நிகழ்ச்சியில் வந்து எல்லாம் பாடி முடித்த உடனே அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணதுக்காக வந்து கொஞ்ச நேரம் எல்லாரும் யாரெல்லாம் இருந்தாங்களோ அந்த அத்தனை பேரும் கூப்பிட்டு வச்சு ஒவ்வொருத்தராக செலக்ட் பண்ணும்போது அதில் டாப் ஃபைவ்ல வந்து shivani சீட் கொடுத்தாங்க. Very good decision. ஏன்னா எல்லாரும் மெலடி பாடுறது தான் நல்ல பாட்டு, கர்நாடிக் பாடுறது தான் நல்ல பாட்டுன்றாங்க. இவங்க மாதிரி வித்தியாசமான பாடல்களை பாடுறது வந்து இவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. அதுவும் மையா மையா மாதிரியான பாடல்லாம் பாடுறது அத்தனை ஈஸியான விஷயமே கிடையாது. எக்ஸ்ட்ரானரி ரெண்டேஷன் எக்ஸ்ட்ரானரி ரெண்டேஷன் அவ்வளோ அழகாக பாடினாங்க அந்த பாட்டை. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க சரண் மட்டும் சரண் மட்டும் வந்து நம்ம இவங்களுக்கு வந்து iniya வை வந்து கொஞ்சம் போஷாக்காக வந்து என்ன சொல்கிறது, போஷித்து பாராட்டி அனுப்பிச்சார் அவர். என்னென்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய மைனஸ் இருக்குது. ஒரு பெரிய நடிகையுடைய மகள் அப்படின்ற போது அவங்க என்னதான் இருந்தாலும் நாளைக்கு வின் பண்ணிட்டாங்களோ இல்லை இல்லை வந்து கன்சிடரேஷன் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னாலோ ஒருவேளை இவங்களோட இன்ஃப்ளூயன்ஸு அப்படின்றதுக்காக ஒரு பேர் வந்துடுன்றதுல வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. ஒரு பிரபலமானவர்களுடைய மகளா மகனாவோ இருக்கிறது எவ்வளோ கஷ்டன்றது iniya வுக்கு எவ்வளவோ அதே போல் சரண் சாருக்கும் தெரியும் அது. ஏன்னா ஏன்னா அவங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டியை கொண்டு வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க பிரபலங்களோட அப்பாவோ அம்மாவோ வந்து கனெக்ட் பண்ணிடுவாங்க அந்த இடத்துல. இதெல்லாம் முடிஞ்சு டாப் ஃபைவ் முடிஞ்சு போச்சு அப்படின்ற நிலைமத்தில் இருக்கும்போது திடீர்னு ஓட்டிங்கில் வந்து பவித்ராவுக்கு எல்லாரும் பயங்கரமாக ஓட்டு போட்டு அவங்கள ஆறாவது இடத்துல வந்து செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே ஆறாவது இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. பாவம் இந்த மிச்ச அபிஷேக்கும் அருண்ராஜன் என்ன என்ன பண்ணாங்க தெரியல, அவங்களையும் சேர்த்துருக்கலாம். இந்த மிச்சம் அந்த பொண்ணையும் சேர்த்துருந்தா பத்து பேரையும் பாட வச்சிருக்கலாம். சரி முடியாது, சரி ஓகே. ஆனால் எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. இந்த நிகழ்ச்சியில் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சியில் வந்து யாரை இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க, ப்ரொடியூசர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க, கூட வந்து ஜட்ஜ் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்கன்ற பல குற்றச்சாட்டுகள்லாம் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஒரு ஆடியன்ஸாக நான் வந்து நேராக பார்த்த விஷயமும் பாடல்களை கேட்ட விஷயத்தில் வந்து இவங்களோட செலெக்ஷனில் வந்து நான் தவறு சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் வார வாரம் வந்து பாட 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 அவங்களுக்கு வந்து ஒரு மார்க் ஒன்று போட்டுகிட்டே இருந்தாங்க. உங்களோட சீக்கிரம் ஸ்கோரை சொல்லுங்கள், இவருடைய சீக்கிரம் ஸ்கோர் சொல்லுங்கன்னா ஸ்கோரெல்லாம் போட்டாங்க. இந்த ஸ்கோரு இந்த இவங்களோட வெற்றிக்கு எந்த விதத்தில் வந்து பயன்பட்டுச்சு? இந்த ஸ்கோரை யாருமே லிஸ்ட்டில் சேர்க்கவே இல்லை. ஏன்னா எலிமினேஷன் விஷயம்ன்ற வரும்பொழுதே வந்து கோல்டு பர்ஃபார்மன்ஸ் வந்ததுக்கப்புறம் அதில் கோல்டு வாங்காதவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது இந்த மார்க் போடுற விஷயம் எதுக்குன்னே தெரியல. அது ஒரு என்ன சொல்றது, சும்மா நாம்கே வாசைக்கு ஒரு விஷயத்த பண்ணாங்க. அது எந்த விதத்துலையும் இந்த இந்த செலெக்ஷன் கமிட்டிக்கே ஒர்க் அவுட் ஆகலன்னு சொல்லணும். ஆனால் இந்த நிகழ்ச்சி எல்லா விதத்துலையும் நல்ல தரமான நிகழ்ச்சியாக உருவானதுக்கு காரணம் அந்த ஜி டீம் தான். முன்னாடியே அந்த டீம் ரொம்ப நல்லாவே உழைச்சிருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி ஒரு ஆறு மாதம் இந்த இத்தனை பேரையும் கோஆர்டினேட் பண்ணி பாடல்களை பாட வச்சு ட்ரைனிங் கொடுத்து இதெல்லாம் பாட வைக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் எனக்கு இந்த கேள்வி இருக்கிற மார்க் பற்றின கேள்வியும் இந்த பவித்ராவை சேர்த்துக்கிட்டது விஷயத்துக்கும் இப்படியான பல கேள்விகள் இருந்தாலும் ஒரு பக்கத்தில் வந்து shivani யும் டிசர்விங் தான், பவித்ராவும் டிசர்விங் தான், அதனால் வந்து போனால் போட்டு ஒரு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாமே அப்படின்றதுல வந்து நானும் அந்த கன்சிடரேஷனில் நான் நடுவர் மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். பட் வர இருபத்தி மூணாம் தேதி வந்து இந்த பல நிகழ்ச்சியோட ஃபைனல்ஸ் வந்து நேரு ஸ்டேடியத்தில் நடக்க போதான். அந்த நிகழ்ச்சியில் யார் இது பண்ண போகிறாங்க இந்த ஆறு பேர்லன்றதுல வந்து நான் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். Let's see. ஆனால் இந்த கேள்வி, இந்த அரசியல் பவித்ராவை உள்ளே சேர்த்ததுக்கான காரணம் டிஆர்பிக்கா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
நிச்சயமாக டிஆர்பிக்காகவும் இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ நேற்றுக்கு வந்து இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகிறதுக்கு முன்னாடி இது முன்னாடியே ஷூட் பண்ணப்பட்டதுனால அருண் ராஜேந்திரன் வந்து அதில் செலக்ட் ஆகலன்னு எனக்கு தெரியும். அந்த நிகழ்ச்சியில் வந்து இந்த ஃபைனல் எபிசோடில் தான் அருண் ராஜேந்திரன் ராஜேந்திரன் வந்து அன்பே அன்பே பாட முடிச்சதுக்கப்புறம் sp charan சார் வந்து எனக்கு வந்து என்னுடைய கச்சேரியில் கண்டிப்பாக பாடுறதுக்கான வாய்ப்பு கொடுப்பேன்னு சொன்னார். ஃபார்ச்சுனேட்லி நேற்றைக்கு நான் வந்து அந்த கச்சேரிக்கு போயிருந்தேன். போயிருந்த போது அருண் ராஜேந்திரன் உங்களுக்கு பாட வாய்ப்பு கொடுத்தாரு. அவர் செலக்ட் ஆகலன்றது இன்னைக்கு அன்னைக்கு அப்புறம் தான் சாயங்காலம் தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது முன்னாடியே ப படப்பிடிப்புக்கு வந்ததுனால வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதில் அருண் ராஜேந்திரனுடைய மேடை பாடலுக்கு பாடலை வந்து sp charan சார் வந்து அங்கே வந்து அனௌன்ஸ் பண்ணி அவரை பாட வச்சார். ரொம்ப அற்புதமாக பாடினார். அவருக்கு மிகச்சிறந்த எதிர்காலம் இருக்குது. தோ இந்த ஃபஸ்ட் பிளேஸ் செகண்ட் பிளேஸ்லாம் தாண்டி அவருக்குன்னு ஒரு கண்டிப்பாக ஒரு ஐடென்டிட்டியோட நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான பாடகராக வெளியே வருவாங்க. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான் எப்பவுமே இருக்குது. ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு சேனல்லையும் ஒவ்வொரு இடத்துல இந்த மாதிரியான டேலண்ட் ஷோ நடக்குது. டேலண்ட் ஷோ எல்லாத்துலேயுமே வந்து யாராவது ஒருத்தர் ஃபஸ்ட் பிளேஸ் செகண்ட் பிளேஸ் வராங்க. ஆஃப்டர் ஆல் இந்த மேடை கச்சேரிகளை தாண்டி அவங்க எப்போ வந்து ஒரு ப்ரொஃபஷனல் சிங்கராக மாறுறாங்க, எங்கே எப்போ ஒரு ஹிட்டு படம் கொடுத்துருக்காங்கன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த சூப்பர் சிங்கரில் வின் பண்ணவங்கலேருந்து வந்தவங்கள விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் மட்டும்தான் ரொம்ப டாப்பில் போயிருக்காங்க. மற்றவங்களாம் மிகச்சிறந்த திறமை இருந்தும் அவர்கள் வந்து மேடை கச்சேரிகளும் ஃபாரின் டூர்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை தாண்டி வேற எதுவும் பண்ணதா தெரியல. பட் அதை பற்றி பின்னாடி பேசுவோம். எனவே இந்த saregamapa வுடைய டாப் ஃபைவ் இல்லை ஃபைவ் சிக்ஸ் ஃபைனலிஸ்ட் வந்து நல்ல லிஸ்ட்டு தான். சரியான போட்டு ஃபைனல்ஸ் இருக்குன்னு நம்புகிறேன். Let's see, பார்த்துட்டு உங்களுக்கு கருத்தை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.